அனைவருக்கும் வணக்கம். சக்தி சோப்ஸ்டோன் குக்வேர்ஸ். நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாக்கல் தீபங்க. மாக்கல் தீபம் நம்ம பிளாக் பண்ணி கடை கொடுக்குறோங்க, கஸ்டமரும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிறத வந்து நீங்கள் பெயிண்டிங் வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. பெயிண்டிங் பண்ணி பாலிஷ் பண்ணணுங்க. அது வேலை நிறையா இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்படி தான் விளக்கு இருக்கும். இந்த ஒயிட்டாகிற விளக்கை நாம் பிளாக் பண்ண போகிறோங்க. பாருங்கள், எத்தனை பீசஸ் வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. 12 பீஸ் வாங்குறவங்களுக்கு கொரியர் காஸ்ட்டு ஃப்ரீங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்குறீங்களா கொரியர் காஸ்ட்டு பண்ண முடியாதுங்க. 12 பீஸ் வாங்குறவங்களுக்கு கொரியர் காஸ்ட்டு, பேக்கிங் காஸ்ட்டு எல்லாமே ஃப்ரீங்க. இப்போ பெயிண்டிங் பண்ணுறோம். பெயிண்டிங் பண்ணி இதுலேயே நம்ம பாலிஷ் பண்ணுங்க. பாலிஷ் பண்ணால் அந்த நைஸ் வருங்க. நம்ம ஹோல்சேலாகவும் நான் கடை கொடுக்குறோங்க, வீட்டுக்கு யூஸுக்கும் நம்ம கொடுக்குறோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 7 முக விளக்கு, 6 முக விளக்கு, கொண்ட விளக்கு, எல்லா விளக்கும் அவைலபிளாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க, கால் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள். புதுசு புதுசாக வீடியோ போடுறேங்க. நீங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோ வர்றதுக்கு பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.